Ls Comatha சேனல்லேருந்து பேசுகிறேம்மா. இந்த பாருங்க, ஆட்டுக்கால் பாயா வச்சு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா, ஆட்டுக்கால் பாயா செய்யறதுக்கு ரெண்டு ஆட்டுக்கால்மா இது. மேலே இருக்க அந்த கருப்பெல்லாம் எடுத்துட்டு க்ளீன் மஞ்சள் பொடி போட்டு கழுவி வச்சுருக்கேம்மா. அதுக்கு தேவையான பொருள் காட்டுறேன் பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஒரு நாலு ஸ்பூன் இருக்கம்மா. தக்காளி ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் நாலு, பச்சை மிளகா ஒரு பத்து பச்சை மிளகாம்மா. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா பொடி. ஏன்னா இதுக்கு வந்து மிளகாத்தூள் போட போகிறது கிடையாது, வெறும் பாயான்றதுனால வெறும் பச்சை மிளகா தான். அதுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு பத்து பன்னெண்டு பச்சை மிளகா வச்சுருக்கேன். கருவேப்பிலை, மல்லி, அதுக்கு தேவையானது இதை பாருங்கள். ஒரு கால் முடி தேங்காய், அரை முடி கூட கிடையாது, கால் முடி தேங்காய் தான் வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான மசாலா ஐட்டம் வச்சுருக்கேன் பாருங்கள். தாளிப்புக்கு இந்த பாருங்கள், ஒரு சின்ன கப்பு சிறுபருப்பு வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி, கரம் மசாலா, மிளகு பொடி, உப்பு. இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோதாம்மா. நான் இப்போ எல்லாத்தையும் பாத்திரத்தில் போடுறேன் பாருங்கள். அப்புறமா ஆட்டுக்கால் போடுறேன். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் மூணும் போட்டுட்டு எல்லாம் போட்டுட்டோமா. ஒரு நிமிஷம் அப்புறமா மஞ்சள் பொடி போடுறேன். நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் மஞ்சள் பொடி போடுறேம்மா. சின்ன ஸ்பூன் தான், ரெண்டு ஸ்பூன் போடுறேன். தண்ணி விடுறேன் பார்த்துங்க. இந்த பாருங்க, தண்ணி வந்து நல்லா ஃபுல்லாக முங்குற அளவுக்கு வைங்கம்மா. தண்ணி கொஞ்சம் தாராளமாக வைங்கம்மா. இந்த பாருங்க, ஏன்னா நல்லா வேகணும் இது. ஆனால் தண்ணி கொஞ்சம் தாராளமாக வைங்க. ஒரு அஞ்சு விசில் வெந்துட்ட உடனே நான் வந்து சிறுபருப்பு போடுவேன். இப்போ போட மாட்டேன். ஒரு அஞ்சு விசில் வெந்தோடனே நான் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிறுபருப்பு போடுறேன். இப்போவே சிறுபருப்பு போட்டுட்டிங்கன்னா அடியில் போயிட்டு அப்படியே உட்காந்துரும், அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதனால் இந்த பாருங்கள், ஒரு அஞ்சு விசில் வரட்டும். நான் சிறுபருப்பு போட சொல்ல உங்களுக்கு காட்டுறேன். நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அஞ்சு விசில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டுங்க. ஃபுல் ஃப்ளேம் போனவுடனே எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் சிறுபருப்பு போடணும். உப்பு கூட இப்போ போடலம்மா, நான் அப்புறம் போடுறேன் பாருங்கள். மூடிட்டு ப்ரெஷர் வந்தோடனே வெயிட் போடுறேன். பாருமா, ஸ்டீம் வந்துடுச்சு. நான் வெயிட் போட்டுட்டு ஹையில் வச்சுருந்தேன். இப்போ மீடியமில் வச்சு ஒரு அஞ்சு விசில் வரட்டும்னு ஆஃப் பண்ணிவிட்டு எவ்வளோ அந்த அளவுக்கு வெந்திருக்குதுன்னு பார்த்தோன்னா அதுக்கப்புறம் எத்தனை விசில் வேணுமோ நம்ம போட்டுக்கலாம். இந்த பாருமா, அது விசில் அடங்கிடுச்சு. எடுத்துகிட்டு அஞ்சு விசில் வந்துடுச்சு. எடுத்துகிட்டு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்குறேன் பாருங்க.
இப்போ பார்த்தீங்களா, இன்னும் கொஞ்சம் வேகணும், இன்னும் கொஞ்சம் வேகணும். இன்னும் ஒரு மூணு விசில் வந்தால் போதும். இந்த பாருங்கள், இப்போ நான் எது எது போடுறேன்னு பாருங்கள். பச்சை பருப்பு கழுவி வச்சுருக்கேம்மா, சின்ன கப்பு தான் போட்டிருக்கேன், கழுவி வச்சுருக்கேன். கரம் மசாலா காமிச்சிட்டு போகிறேன். உப்பு வேணும்னா போட்டுக்கலாமா, ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும், நான் போடுறேன். வேணும்னா அப்புறம் போட்டுக்கலாம். ஒன்று வச்சுருங்க, அதை தாளித்து கொட்டிட்டு வேக வைக்கிறேன் பாருங்க. பாருங்க, தாளித்து போட்டு காட்டுறேன். ஏன் தாளித்து போட்டுடலாம். தேங்காய் பால் மிளகு தாம்மா போடல, நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். காரம் வேணா கூட இன்னும் ரெண்டு பச்சை மிளகா பார்த்துன்னு போட்டுக்கலாம். நான் ஒரு பன்னெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன், இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன், பெப்பர் போட போகிறோம். அதனால் நம்ம பார்த்துன்னு போட்டுக்கலாம் காரம். நான் இன்னும் ஒரு மூணு விசில் வைக்கிறேன் பாருங்கள். மூணு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். மூணு விசில் வரணுமா, வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. அந்த பாரும்மா திறந்து பாருங்கள், கொதிச்சிருச்சு நல்லா. அந்த பருப்பு எல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள், வெந்துருச்சுங்களா. இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகுத்தூள் போடுறேன். பச்சை மிளகா மட்டும்தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து தனியா பொடி வேணால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் எதுவுமே போடலை, வெறும் பச்சை மிளகாவும் மஞ்சள் பொடி தான் போட்டேன். நீங்கள் வேணும்னா தனியா பொடி கூட போட்டுக்கலாம். அந்த பாருங்கள், ஒரு ஸ்பூன் போடுறேன். பார்த்துக்கின்னு காரம் பார்த்துக்கின்னு போடுங்க. ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். காரம் பார்த்துக்கிட்டு போடலாம். இது கொஞ்சம் கொதிச்ச உடனே தேங்காய் பால் ஊற்றி இறக்கிடுறேன். தேங்காய் பால் தான் எடுத்து வச்சுருக்கேன், நான் தேங்காய் அரைச்சி ஊற்றலை, பால் தான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேங்காய் வேணும்னா கூட நீங்கள் தேங்காய் கூட அப்படியே ஊற்றிக்கலாம் நீங்கள் அரைச்சி. பாருங்கள், உப்பு காரம் பார்த்துன்னு கொஞ்சம் மிளகு போட்டு கொதிச்ச உடனே பா தேங்காய் பால் ஊற்றுறேன் பாருங்கள். போட்டோமா பத்தலை, இதை கொஞ்சம் உப்பு மட்டும் போடுறேன். மற்றபடி நான் போட்ட காரம் கரெக்டாக இருக்குதுமா. பன்னெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், மிளகாத்தூள் போடலை, மிளகுத்தூள் போட்டிருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் மிளகுத்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சம் கொதிக்கிட்டோம். தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் பால் ஊற்றி ஒரு கொதி கொதிச்சோன்னா இறக்கிடலாம். தாளிச்சு கூட தாளிச்சிட்டோமா நான். பாருமா, கொஞ்சோண்டு தேங்காய் பால் கொஞ்சோண்டு ஊற்றுறேன் பாருங்கள். உங்களுக்கு தேவைன்னா ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா?
கால் கால் பாயா ரெடி. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தேங்காய் வேணும்னா கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். கரெக்டாக இருக்குது இது. பாருங்க, கொத்தமல்லி, கொஞ்சோண்டு பச்சை கருவேப்பிலை போட்டுட்டு இறக்கிடலாமா? நான் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா கொதிச்சிருச்சு. இதை பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இதை பாருங்கள். ஆ சூப்புக்கு இது இது இடியாப்பத்துக்கு, ஆப்பத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குமா. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.